சம்பந்தன் அவர்கள் ஒரு
October
ஒரு அறிக்கை விடுத்திருந்தார்.
October thirty.
அதாவது கடந்த காலங்களில் தமிழ் மக்களுக்கு எவ்வளவு வாய்ப்புகள் கிடைத்தும் தாங்கள் அதை தவறு விட்டதாகவும்,
ரெண்டாயிரத்தி ஓ பீச் அப்போ
உணர்ச்சி வசப்படுத்த உணர்ச்சி வசப்படுத்துகிற பேச்சுகளுக்கு ஊடாக பிரச்சனைகளை தீர்க்க முடியாது என்று சொல்லியும், நடைமுறை சாத்தியமாக அணுக வேண்டும் என்று சொல்லியும் ஒரு அறிக்கை விடுத்திருந்தார். இப்போ நாங்கள் அந்த அறிக்கையை அறிக்கையினுடைய கருத்தை நாங்கள் வரவேற்ற நாங்கள் என்னென்று சொன்னால், இதைத்தான் நாங்கள் ஆரம்பம் முதல் கொண்டு நீண்ட காலமாக சொல்லி வந்த நாங்கள். ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை கொண்டதுன்றது எங்களுக்கு சந்தேகம். எனவே கடந்த காலத்தில் இவர்களுடைய பேச்சுக்களும் இவர்களுடைய செயல்களும் ஒன்றுக்கு பின் ஒன்று முரணாகத்தான் காணப்பட்டது. இதே நேரத்தில் தமிழரசு கட்சியினுடைய புதிய தலைமையை பெற்றுக்கொண்ட மாவசேனாராஜா அவர்கள் ஒரு தன்னுடைய தலைமையை தக்க வைக்கிறதுக்கு தக்க வைக்கிறது போன்ற ஒரு அறிக்கையை விடுத்திருந்தார். அதாவது மூன்று மாதத்திற்கு மூன்று மாதங்களுக்குள் அரசாங்கம் பிரச்சனையை தீர்க்காவிட்டால் தாங்கள் போர்க்கொடி எழுப்புவோம் என்று சொல்லி. இப்படியான இந்த இவர்களுடைய இவ்வாறான கூற்றுக்கள், இவ்வாறான கருத்துக்கள் பிரச்சனைகளை எந்த வகையிலும் தீர்க்காது என்பது என்றது போலதான் சம்பந்தன் அவர்களுடைய கருத்துக்கள் அல்ல எங்கட கருத்துக்களை வலியுறுத்தி இருந்தது. அப்ப அதை விட நாங்கள் இது அவர்களுடைய வளமையை போல வளமென வளமை போன்ற ஒரு ஒரு அரசியல் சுயலாபம் கொண்ட ஒரு கருத்தாகத்தான் நாங்கள் இதை பார்க்கின்றோம்.